வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் வரிசையில் தனித்தனி ராசியினர் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக காணொலி செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகிற அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் சமயோஜித எண்ணம், வேலை வேலைத்திறன், செய்து முடிக்க வேண்டிய காரியங்களில் சக பணியாளர்கள் அல்லது இயந்திர வகை கோளாறுகளால் சற்று தடை தாமதங்கள், எரிச்சல் அடையக்கூடும். வேலை பளு அதிகரிக்கும். குடும்ப தேவைக்கான பணங்கள் கூடுதலாக கணவன் மனைவி வழியாகவும் காப்பீட்டு முதிர்வு தொகை, வங்கி முதிர்வு தொகை வாயிலாக எதிர்பார்த்த வகையில் கிடைக்கக்கூடும். சிலருக்கு பூமி, நிலம், வீடு, பழைய பொருட்கள், வாகனங்கள் விற்பனை செய்வதால் பணம் கையில் வந்து சேரும். இளைய உடன்பிறப்புகள், பணியிடங்களில் சகாக்கள், சக தொழிலாளர்கள் இவர்களுடைய பற்றாக்குறையால் செயல்களில், வேலை அலுவலில் உற்பத்தி வகையில் குறைபாடுகள் உணரப்படும். சில குடும்பத்தில் குடும்பத்தில் குழந்தைகள், இளையவர்கள் காதல் வயப்படக்கூடும். சிலருக்கு சில குடும்பங்களில் காதலால் பிரச்சனைகள் வெடிக்கும். சட்ட பிரச்சனைகள் கூட எழக்கூடும். மாணவர்கள், வேலை தேடுபவர்கள் நல்ல முன்னேற்றம் காணும் வண்ணம் அவர்களுடைய செயல்கள், காரியங்கள் இருக்கக்கூடும். தாய், வீடு, பூமி, நிலம், கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் நல்ல வகையில் முன்னேற்றமும் அவர்களுடைய செயல்பாடுகள் நல்ல புரிதலும் இருக்கக்கூடும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். இந்த வகையில் அதிர்ஷ்ட இந்த வகையில் இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட லாப பணப்புழக்கங்கள் உண்டாகி மனநிறைவு தரும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நேரமாக இது இருக்கும். குழந்தைகளின் சுப நிகழ்வுகள், குழந்தைகள் சம்பந்தமான வேலை, உயர்கல்வி, திருமணம், வீடு வாங்குவது, வாகனம் சேர்ப்பது போன்றவற்றில் செயல்களில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் எண்ண பலிதமும் ஈடேறி மகிழ்வீர்கள். வேலை, சேவை, வியாபாரம், தொழில் எந்த துறையாக ஈடு எந்த துறையில் ஈடுபட்டிருப்பினும் போட்டியால் அதீத முயற்சி தேவைப்படும். கவனம், கூடுதல் கவனம் செலுத்தி வேலை பணியில் மெனக்கெட வேண்டியிருக்கும். மாமன், அத்தை, அண்டை அயலார் வகையில் கருத்து வேறுபாடுகள் எழக்கூடும். வழக்குகளில் பின்னடைவு சந்திக்க நேரிடலாம். காலதாமதம் உணரப்படும். வெளிநாடு உறவு, நட்புகள், உறவினர்கள் சம்பந்தமான செயல்பாடுகள் விரிவடையும். மேலும் வெளிநாடு வேலை, உயர்கல்வி, கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, ஏற்றுமதி, வியாபாரம், வியாபார ஒப்பந்தமான தொடர்புகளில் நல்ல முயற்சியில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இனி வரும் காலங்களில் வெற்றி சித்திக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். புதிய வியாபாரங்கள், ஒப்பந்த வியாபாரங்கள் கிடைக்கப்படுவீர்கள். சிலர் விரும்பும் வண்ணம் சுற்றுலா கூட சென்று வரக்கூடும். கணவன், மனைவி, நண்பர், வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் சார்ந்த பிரயாண வகையில் கருத்து வேற்றுமை, தடை தாமதங்கள், பணப்பற்றாக்குறை போன்றவற்றை கலந்து ஆலோசித்து பிரயாண அட்டவணைகளை ஒத்திவைக்கக்கூடும் போன்றவை நிகழ்வுகள் நிகழலாம். திருமணம், நிச்சயதார்த்தம், புதிய வியாபாரம் இவற்றில் முன்னேற்றம், காரியபலிதம் உண்டாகும் வண்ணம் சிறப்பான முறையில் காரியங்களை காரியங்களில் கவனம் செலுத்தி வலம் வருவீர்கள். சமூகத்தில் சிறப்பான முறையில் நடந்தேறிய சுப நிகழ்ச்சிகளுக்கு, காரியங்களுக்கு அவர்கள் அவர் உங்களுடைய செயல் திறமையை எண்ணி பாராட்டுக்கள் செய்யக்கூடும். சிறப்பான முறையில் காரியங்களை ஆற்றி வலம் வரக்கூடும். இதனால் கௌரவ அந்தஸ்து உயரும். பூமி வகையிலும் பூர்வீக சொத்துக்கள், இயந்திரங்கள், மின்சாதன விற்பனை, உதிரிப்பாகங்கள், வாகன ஏஜென்சிஸ் இது இது சம்பந்தமான வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் பெறக்கூடும். தந்தை மற்றும் மூத்த குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் ஆசான், வழிகாட்டிகள், ஆன்மீக அன்பர்கள் போன்றவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு, மூப்பு காரணமாக இயற்கை எய்தக்கூடும். இதனால் உங்களுக்கு வருத்தம் நேரிடலாம். இதனால் மனச்சங்கடங்கள் தோன்றி மறையும். தந்தை மூத்தோர் வகையிலும் உங்கள் உங்களுக்கு நல்ல அறிவுரைகளை, ஆலோசனைகளை வழங்கி உங்கள் அருகிலிருந்து உங்கள் செயல் காரியங்களுக்கு துணை நிற்போர். இதனால் உங்களுடைய காரியங்களில் நல்ல புரிதலும் காரிய மேன்மையும் லாபமும் ஏற்ப ஏற்படும். வேலை, சேவை, வியாபாரம், தொழிற்சாலை, உற்பத்தி எதுவாக இருப்பினும் நல்ல முன்னேற்றம் கண்கூடாக தெரிய வரும். லாபம் அதிகரிக்கும் வகையில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மூத்த பெண்கள் அவர்களின் அனுபவ ஆலோசனை உங்கள் குழப்பங்களுக்கு தீர்வாக அவர்கள் நல்ல முறையில் உங்கள் உங்களுடைய குழப்பங்களை நீக்கி வழி நடத்தக்கூடும். ஆலோசனைகளை தக்க சமயத்தில் வழங்கி உங்கள் மனசோர்வுக்கு நல்ல தீர்வாக இருக்கக்கூடும். தடை தடைகளை விலக்கி மனசோர்வு நீங்க நல்ல ஓய்வெடுத்து முன்னேற்றம் காணுங்கள். மூத்தோர் காரியங்கள், திதி, தர்ப்பணம் போன்றவற்றில் கலந்து கொண்டு சிரமேற்பட செய்து முன்னேற்றம் காணுங்கள். கிரக தடைகளை விலக்கி காரியங்களில் வெற்றி உண்டாகும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இந்த வருகிற அக்டோபர் இருபத்தைந்தில் இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.